பிப்ரவரி ஒன்று தமிழ்நாடு அரசியல் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. தமிழ்நாடு தலைகுனியாது எனும் மாபெரும் பரப்புரை மூலம் நம் மாநிலத்தின் உரிமை குரலை உரக்க சொல்ல வருகின்றனர் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் நட்சத்திர பரப்புரையாளர்கள். இருநூற்று முப்பத்து நான்கு தொகுதிகள், இருபத்தி எட்டு நாட்கள், இருபத்து மூன்று முக்கிய கழக நிர்வாகிகள், மாநிலம் முழுவதும் ஒரு சூறாவளி பயணம். இது வெறும் பிரச்சாரம் அல்ல. கழக ஆட்சி ஏழாவது முறையாக அமைந்திட நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் சூளுரையை குக்கிராமங்கள் வரை கொண்டு சேர்க்கும் முன்னெடுப்பு. பரப்புரையின் தொடக்கமாக அந்தந்த தொகுதியில் கழகத்தை வளர்த்தெடுத்த முன்னோடிகளை நேரில் சந்தித்து அந்த மண்ணின் உணர்வோடு பிரச்சாரம் தொடங்குகிறது. அதைத் தொடர்ந்து முக்கியஸ்தர்களுடன் கலந்துரையாடல் மற்றும் மாலையில் அந்த தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெறுகிறது. அதில் திராவிட மாடல் அரசின் உன்னத திட்டங்கள் மற்றும் முதலமைச்சரின் தேர்தல் வெற்றிக்கான செய்தி குறித்து எடுத்துரைப்பதே பரப்புரையின் இலக்கு. பிரிவினை வாதத்தை ஊக்குவித்து மத அரசியலையும் பிற்போக்குத்தனத்தையும் புகுத்த துடிக்கும் என்டிஏ மாடலை பகுத்தறிவாலும் சமூக நீதியாலும் செதுக்கப்பட்ட திராவிட மாடலால் வீழ்த்துவோம். தமிழ்நாட்டின் வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை போட்டு டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டை ஆளத் துடிப்போரையும் அதற்கு தமிழ்நாட்டில் இருந்தே துணை போகும் துரோகிகளையும் துரத்தி அடிப்போம். திராவிட மாடல் அரசின் தொலைநோக்கு திட்டங்களால் முன்னேற்ற பாதையில் செல்லும் தமிழ்நாட்டு பெண்களின் உரிமைகளை பறித்து அவர்களின் வளர்ச்சியை தடுக்க நினைப்பவர்களை தமிழ்நாட்டிலிருந்து ஓட ஓட விரட்டுவோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்தர்ப்பவாத கூட்டணி வைத்துள்ள நரிக்கூட்டத்தை விரட்டும் களமாய் எண்ணி எதிர்கொள்வோம். இது தமிழ்நாட்டிற்கும் என்டிஏ எனும் பிளவுவாத சக்திகளுக்குமான தேர்தல். தமிழ்நாட்டை துண்டாட துடிக்கும் கூட்டத்தை தமிழ் சேனையால் வென்று காட்டுவோம்.
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
வெல்வோம் ஒன்றாக.